நாள் முழுக்க குளிக்கணும், ஆனால் ஃப்ரீயாக குளிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளேஸை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இடத்துல நம்ம எப்போ போனாலுமே ஆள் இருக்க மாட்டாங்க. நான் இது வரைக்கும் ரெண்டு டைம் போயிருக்கேன், ரெண்டு டைமுமே ஆள் இருந்ததில்லை. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட போய் என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு தரமான ஸ்பாட்டு தான் இந்த அருவியை. தேங்காய் உருளி அருவின்னு சொல்லுவாங்க. இந்த இடம் களக்காடு பக்கத்தில் இருந்தாலுமே நாங்கள் சேரன்மாதிரிலேருந்து தான் போனோம். சேரன்மாதிரிலேருந்து ஒரு பதினேழு கிலோமீட்டரில் இருக்கும். சேரன்மாதிரிலேருந்து நீங்கள் போகும்போது பதினேழாவது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா பச்சையாறு ஓடக்கூடிய ஒரு பிளேஸ் வரும். அந்த பாலம் கூட பத்மநேரி பாலம்னு சொல்லுவாங்க. அந்த பாலத்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு பாதை போகும். இந்த பாதை வழியாக தான் போகணும். இந்த அருவிக்கு போக நினைக்கிறவங்க பைக்கில் போகிறவங்க மட்டுமே இந்த பாதையை வந்து தேர்ந்தெடுங்க. ஏன்னா கார் வந்து கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் போக முடியாது, அங்கேருந்து நடந்து தான் போக வேண்டியிருக்கும். கொஞ்சம் தூரத்தில் மஞ்சு விலைன்னு சொல்லி ஒரு கிராமத்துக்கு திரும்பக்கூடிய பாதை வரும். இந்த கோயிலேருந்து நம்ம லெஃப்ட் எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு பாலத்து வழியாக தான் போக வேண்டியிருக்கும். இந்த வீடியோவில் தேங்காய் உருளி அருவி மட்டும் இல்லை, தேங்காய் உருளி அருவிக்கு போகக்கூடிய வழியில் pachaiyaru dam இருக்குது. இந்த டேமை பற்றியும் பார்ப்போம். இந்த டேமை பற்றி நான் வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். pachaiyaru dam ஐ ஒட்டி ஒரு பாதை போகும். அந்த பாதை வழியாக தான் நம்ம போக போகிறோம். காரில் போகணும்னு நினச்சிங்கன்னா களக்காடு போய் போங்க. டேமு முடிகிற இடத்துல லெஃப்ட் எடுத்து ரைட் எடுத்தோம்னா நம்ம அந்த அருவிக்கு போகக்கூடிய பாதையில் போயிடலாம். இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தான் அந்த அருவி இருக்குது. போகக்கூடிய பாதை கொஞ்சம் மோசமாக இருக்கனால நம்ம ஸ்லோவாகவே போக மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த தண்ணியில் தான் இறங்கி வரணும்னு அவசியம் இல்லை, மேலே ஓடியே பைக் ஏட்டு வந்துடலாம். என் ஃப்ரெண்டு தண்ணியில் தான் வரும்னு சொல்லி இந்த குழியில் வந்து வண்டியை விட்டுட்டான். கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன தடுப்பணை மாதிரி ஒரு பிளேஸ் வரும். இங்கே வந்து வண்டியை பார்க் பண்ணுறங்க. இங்கேருந்து வெறும் நூறு மீட்டர் தான் அந்த அருவி இருக்குது. ரொம்ப தூரம்லாம் நடக்க தேவையில்லை. ம். அருவிக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இந்த அருவியை தேங்காய் உருளி அருவின்னு சொல்லுவாங்க. இந்த அருவிக்கு அர்த்தம் தெரிஞ்சால் வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். எதுவும் தேங்காய் எதுவும் உருண்டு வந்துச்சான்னு தெரியல.
அருவி எல்லாமே நீட்டாக இருந்தது. ஆனால் அருவி பக்கத்தில் இருந்த இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ளீனாக இல்லை. எல்லாருமே இங்கே சாப்பிட கொண்டு வர பொருளை அப்படியே போட்டு போயிருந்தாங்க. அதனால் கொஞ்சம் சுத்தம் இல்லாமல் இருந்தது. மேக்ஸிமம் டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ் போகும்போது கையில் எந்த பொருளுமே கொண்டு போகாதீங்க. அங்கே போய் சாப்பிட்டு வரலாம்னு நினைப்பீங்க. ஆனால் சாப்பிட்டா கூட அங்கே உள்ள பொருளை கொண்டு வந்துருங்க. நாங்கள் அதனால தான் எந்த இடத்துக்கு போனாலுமே கையிலலாம் பொருள் எதுவுமே கொண்டு போக மாட்டோம். முதல் முன்னாடியே நாங்கள் போகும்போது சாப்பிட்டுட்டு தான் போயிடுவோம். ஏன்னா அங்கே போயிட்டோம்னா அங்கே போய் பொருளை போட்டு வந்துடுவோம். அந்த இடமே நீட்டு இல்லாமல் போயிடும். நம்ம என்ஜாய் பண்ணுறோம். ஆனால் அடுத்து வரவங்களுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். நீங்கள் இங்கே தான் குளிக்கணும்னு அவசியம் இல்லை. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா களக்காடு தலையணைன்னு ஒரு பிளேஸ் இருக்குது. நம்ம அங்கே காசு கட்டி குளிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா இந்த இடத்த விட அந்த இடத்த ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஏன்னா அந்த இடம் தான் உங்களுக்கு நீட்டான இடம், சேஃப்டியான இடம் கூட. களக்காடு தலையணை ஃபால்ஸ் பற்றி ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்குறேன்னா பாருங்கள். அந்த இடத்துக்கு போங்க ஃபேமிலியோட போகிறதுக்கு. ஃபேமிலியோட வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளேஸை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த பிளேஸ் கொஞ்சம் சொன்னோம்ல கொஞ்சம் நீட்டாக இருக்காது. அதனால சொல்கிறேன். நாங்கள் தேங்காய் உருளி அருவிக்கு போயிட்டு வரும்போது தான் பார்த்தீங்கன்னா pachaiyaru dam பார்த்தோம். போகும்போதே பார்த்துட்டு இருந்துக்கலாம். போகும்போது பார்த்தா லேட் ஆயிரும்னு சொல்லி முதல்ல அருவிக்கு போயிட்டோம். ரெண்டாவது அந்த டேம் பார்த்தோம். அந்த டேமில் தண்ணி நிறையாவே இருந்தது. ஆனால் வெளியிலேருந்து பார்க்கும்போது அந்தளவுக்கு தெரியாது. இங்கே உள்ள தண்ணி தான் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள மக்களுக்கு ரொம்ப பயன்படுது. நீங்கள் இந்த ஏரியாவில் எங்கே பார்த்தாலுமே பச்சை பசையில் தான் இருக்கும்.
எல்லாம் அஞ்சு ஆழம் சைஸ்.
டேமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டேம் கொஞ்சம் பெரிய டேம் தான். பக்கத்துலேருந்து பார்க்கும்போது டேமில் தண்ணி இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் டேமோட அந்த நிரம்பி வழிக்கூடிய இடத்துக்கு போனோம்னா அங்கே தண்ணி நிறைய இருக்க மாதிரி இருக்கும். அதை வீடியோட கடைசியில் காட்டுறேன்.
இந்த டேம் நிரம்பி வழியக்கூடிய இடத்த பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். தண்ணிலாம் நிறைஞ்சு வழிஞ்சுன்னா அந்த இடத்த பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த டேமில் வந்து நம்ம குளிக்க முடியாது. நீங்கள் திருநெல்வேலி கன்னியாகுமரி பக்கத்தில் இருந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு மட்டும் நீங்கள் போகாதீங்க. நீங்கள் காலையிலே நம்பி கோயில்னு சொல்லி ஒரு பிளேஸ் இருக்குது திருக்குறுங்குடி பக்கத்தில், அந்த பிளேஸ் போயிருங்க. அங்கே பன்னெண்டு மணிக்கு மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க. அங்கே போயிட்டு நீங்கள் களக்காடு தலையணை அப்புறம் தேங்காய் உருளி அருவிக்கெலாம் போயிட்டு வாங்க. ஒரே நாளில் அந்த மூணு இடத்துக்கும் போகிற மாதிரி பிளான் பண்ணுங்கள்.